செல்வாக்கா சொல்வாக்கா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். செல்வாக்கா சொல்வாக்கா? செல்வாக்கு மனிதனிடம் உருவாகக்கூடியது, சொல்வாக்கு கடவுள்கிட்டேருந்து வரக்கூடியது. செல்வாக்கு உலகத்துக்குரியது, சொல்வாக்கு உன்னதத்துக்குரியது. செல்வாக்கு மனித பெருமையை அது காண்பிக்கும், ஆனால் சொல்வாக்கு கடவுளுடைய மகிமையை வெளிப்படுத்தும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு செல்வாக்கு ஜெயிக்கவில்லை, சொல்வாக்கு தான் ஜெயித்தது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார். ஆனாலும் அந்த தலைமை குருக்கள்லாம் ஒன்று கூடி என்ன பேசிக் கொள்கிறார்கள்? நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது, படைவீரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இயேசுவின் உடலை இரவில் வந்து அந்த சீடர்கள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் செல்வாக்கை பயன்படுத்தி இயேசு உயிர்க்கவில்லை என்பதையும் இயேசு கிறிஸ்துவின் உடலை சீடர்கள் தூக்கிவிட்டு சென்று விட்டார் என்பதை நீங்கள் பறைசாற்றுங்கள் சொன்னார்கள். ஆனால் அது ஒரு முகப்புக்குள் தான் அது சுத்தி கொண்டிருந்த செய்தி. ஆனால் சொல்வாக்கு, கடவுளுடைய வாக்கு, இறை வாக்கு என்ன என்ன சொல்லுகிறது பார்த்து பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அஞ்சாதீர்கள், போய் சகோதரர்கள் மத்தியிலே சொல்லுங்க, கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள் சொல்லி இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்ததை தன் சீடர்களுக்கு சொல்லி எல்லா இடத்திலும் சொல்லுங்கள் சொல்லுகிறார். அந்த உயிர்ப்பின் செய்தி, அன்று அறிவித்த செய்தி, அந்த சொல்வாக்கு இன்று உலகம் முழுவதும் பரவியிருக்கிறது. செல்வாக்கு மறைந்து போனது, சொல்வாக்கு உயிர் பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாமும் செல்வாக்கை நம்பி அல்ல, கடவுளின் சொல்வாக்கை நம்பி அதற்கு ஏற்ப வாழ்வோம். அதுவே வளரும், வாழும், உயிர் பெறும். அத்தகைய நிலைப்பாட்டுக்குள் நம்முடைய வாழ்வை அர்ப்பணிப்போம். இயேசுவின் உயிர்ப்பின் மகிழ்ச்சியில் திளைத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.